வேலை முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ரூமுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. சாப்பாடு தோசை 2 கட்டியிருக்கேன், 2 தோசை. இப்போ உங்களுக்கு இங்கே உள்ள கிளைமேட்டை காட்டுறேன் பாருங்களேன். அப்படி மழை சூப்பராக பெஞ்சு எதமாக காற்றடிக்குது நண்பர்களே. மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. அப்படியே டக்குன்னு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் போடுங்க, ஆமாம் ஆமாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி அழகாக இருக்கா? உங்களுக்காக சுற்றி காட்டுறேன். தம்பிக்கு ஒரு லைக்கை போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்குல்ல? வேலை பார்க்கும்போதே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. மதியமே ஒரு 12:30 மணிக்கெல்லாம் மழை பெஞ்சுது. உள்ளே வந்துட்டு நான் 1 மணிக்கு தான் ரொட்டிலேருந்து வெளியாவேன். அதுக்கப்புறம் தான் சப்ளையரு. அந்த டைம்லாம் மழை பெய்யும்போது ரொம்ப இதமாக இருந்துச்சு. அங்கே ரொட்டிக்கல் அங்கே ஹீட்டாக இருக்கும்ல, அந்த இடத்துல வெளியே மழை பெய்யும்போது காலை நேரத்துலலாம் ரொட்டி போடும்போது அப்படியே இதமாக இருக்கும், அப்படியே ஜில்லுன்னு அப்படியே சூப்பராக இருக்கும். அது போல் மதியமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் மழை பெய்யல, அப்படியே கிளைமேட் அது போல் மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இதமாக நண்பர்களே, உங்களுக்காக மழையில் நனைஞ்சி காட்ட முடியாது. ஏற்கனவே காய்ச்சல், 2 நாளாக காய்ச்சல். அதனால் ஏன் இன்றைக்கி 3வது நாள். இன்றைக்கி மழையில் நனைஞ்சி படுத்துட்டுன்னா அப்புறம் நம்மளை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, வெளிநாடு. ஓகே, ஏற்கனவே ஒரு 10 நாளுக்கு முன்னாடி கூட காய்ச்சல் வந்து ரொம்ப கடுமையான சூழ்நிலையில் இருந்தேன். இப்போ தான் ஓரளவுக்கு சரியாக இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ மேலே போயிட்டு இந்த ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ண வேண்டியதா. ஓகே, அடுத்த ஷார்ட்ஸில் சந்திப்போம். இப்போது லைவில் சந்திப்போம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் போடுவேன். ஓகே, ரூமுக்கு வந்தாச்சு. ரூமுக்கு வந்து சிட்டியில் மழை பெய்யறத அழகாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அங்கே ஏதோ தீப்பிடிச்சு புகை வருது. எப்படி மழை சூப்பராக பெய்யுதா நண்பர்களே? இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நைட் ஆகிடும். நைட்டு பார்த்தா இன்னும் அழகாக இருக்கும் நண்பர்களே. அங்கே தான் தீப்பிடிச்சி எரியுது பாருங்கள். சொன்னேன் இல்லையா, என்ன எரியுது? 9th ஃப்ளோரில் ஈ எறும்பை கூட காணோம். இங்கே அப்படியே உட்காந்து இந்த சிட்டியை வேடிக்கை பார்க்கறது தான் இப்போதைக்கு நம்மளுக்கு வேலை. இப்படியே உட்காந்து நண்பர்களே அழகாக சிட்டியை வேடிக்கை பார்ப்போம் நண்பர்களே. இந்த இடத்துல லைவுக்கு வந்துடுவோம் நண்பர்களே. லைவ்ல சந்திப்போம்.